வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து நம்ம நிறைய பேர் வந்து யூடியூப்பில் போட்டிருக்காங்க, ரசத்துலேருந்து தண்ணி பிரியுது, நீராக பிரியுது, ரசம் நீராக மாக்கிறதுன்ட்டு. அதில் என்ன உண்மை தன்மை இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதோட ப்ராசஸ் என்னன்னாக்கா, இந்த இதை வெள்ளி, இது வந்து நம்ம வேஸ்டேஜ் வெள்ளி இருக்குன்னு ராவணத்தை இதை கரைச்சி செம்பு தகடு போட்டு எடுத்து அதை நம்ம வெள்ளியில் போட சொல்ல தண்ணியாக பிரியும். இதை தான் வந்து ரசத்தில் நீர் நீர்னு சொல்கிறாங்க. அதை வந்து உண்மையாகவே வந்து ரசத்துலலாம் வரல, இதில் இருக்கிற ஈரப்பதம் தான் வருது. அது உண்மையான என்ன, உண்மையாக பொய்யா, அதில் என்ன உண்மை தன்மை இருக்குது. இதை வந்து நம்ம அந்த கல் இந்த கல்லுன்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அதில் உண்மையானது என்ன, இதில் போட்டோன்னா என்ன ஆகுதுன்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இதை முதல்ல நம்ம தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெள்ளி, ஒரு காப்பர் தகடு, வெடிப்பு திராவகம். இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இதை போட்டு கரைச்சிடுறோம். இதுதான் ரச நீர்னு சொல்கிறாங்க. நம்ம இது உண்மையாகவே ரச நீரான்றது இப்போ நம்ம லைவாக காட்டுறேன், நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிங்க. இது வந்து எல்லாமே விழிப்புணர்வு தான், யாரும் ஏமாறக்கூடாதுன்றதால விழிப்புணர்வுக்காக இதை போடுறது. இந்த வெள்ளி தூள் போட்டவுடனே தான் ரசத்துலேருந்து தண்ணி போல் பிரியும். நைட்டிகளை போட்டு இதே சில்வர் நைட் கொடுத்தாலும் அதையும் நான் தனியாக காட்டுற மாதிரி தண்ணி போல் பிரியும். அது இந்த வெள்ளியால் தான் பிரியுது. அதை பார்க்க போகிறோம். இதை வந்து அந்த கல் ரசமணி, இந்த கல் ரசமணின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, வெறும் வெள்ளி தூள் தான். இப்போ அதை பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய நண்பர் வந்து இதை இந்த வீடியோ அமைச்சு என்கிட்ட சந்தேகங்கள் கேட்டாங்க, ஐயா இது உண்மைத்தன்மை என்ன, உண்மையாக ரசம் எப்படி போயிருந்தா அதுக்கு நேரடியாக விளக்கம் நான் கொடுக்குறேன்ட்டு. பிடிச்சவங்க பாருங்கள். இது வாக்குவாதத்துக்கல்ல, உண்மையானது என்னன்ற வெளிப்படுத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். யாரையும் குறை சொல்கிறதுக்கு அதுக்கு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் சந்தேகம் ஃபோனில் தனி அலையில் கேட்டாங்க. சரி, தனித்தனியாக நம்ம எல்லாருக்குமே செய்து காட்ட முடியாதுன்ற யூடியூப்பில் பதிவு பண்ணுறோம். இன்றைக்கி வெடிப்பு திராவகத்தை ஊற்ற போகிறோம். இது வந்து திறந்த வெளியில் செய்யுங்க, புகையை சுவாசிக்கக்கூடாது. இது ஆய்வுக்காக நம்ம கம்மியாக எடுத்துருக்கோம், உங்களுக்கு நேரடியாக செய்து காட்டுறதுக்காக. இப்போ நம்ம மணலை வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வைக்கிற இது வந்து திறந்த வெளியில் தான் செய்யணும். சுத்தமாக அந்த புகை போயிட்டோன்னா நம்ம தண்ணியை ஊற்றி பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு வகையாக, ஒன்று சில்வர் நைட்ரேட் கொடுத்து அதில் நீரை பிரிக்க போகிறோம், காட்டுறேன் லைவாக. இது இந்த தூள் போட்டும் காட்டுறேன், அதெல்லாம் தண்ணி வெளிப்படும்.
இந்த இது போயிடுச்சு.
அந்த வெள்ளி வந்து காப்பத்தகடில் பொடி பொடியாக ஒட்டுது. இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம ரசத்தில் பண்ண சொல்ல வந்து நீர் தனியாக பிரியும். இதை லைவாக நான் காட்டுறேன். முதல்ல இந்த வெள்ளியெல்லாம் தனியாக எடுத்து சேகரிச்சுக்கிறேன். இப்போ இது பாருங்கள், வெள்ளி பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் இது போல் மொத்தமாக சேகரித்து நம்ம ரசத்தில் போட்டு காட்ட போகிறோம். அதுலேருந்து எப்படி நீர் பிரியுதுன்ட்டு. ரெண்டாவது வீடியோ வந்து சில்வர் நைட்ரேட் டேரெக்டாக போட்டாலும் அதுலேருந்து எப்படி தண்ணி வருதுன்னு அதையும் காட்டுறேன். வெள்ளி பொடி நல்லா அந்த காப்பத்தகடில் ஒட்டுது. இப்போ இது பாருங்கள், ரசத்தில் எந்த ஈரப்பதமும் இல்லை. இதுதான். இப்போ இதில் நம்ம அந்த கையில் போட போகிறோம் எடுத்து. பாருங்கள், இதுதான் அவங்க எல்லாமே குரு மருந்து குரு மருந்து சிட்டிகை வேதம்னு சொல்கிறது. இதை போட்ட உடனே ரசம் பெரியது நீராகுது. இது பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். விஷயம் இதுதான். அதில் எடுத்து போட்டாக்க நீர் வந்து ரசத்துலேருந்து வரல, இந்த இது வெள்ளித்தூள்லேருந்து எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? முடிஞ்சு போச்சுங்க. இது வந்து சிட்டிகை வேதம்னு சொல்லுவாங்க ரசமணிலேயே கூட. இது வந்து குரு மருந்து போட்ட உடனே ரசத்துலேருந்து நீராக பிரிஞ்சுது பாருங்கள் எவ்வளோ தண்ணி. இதே சில்வர் நெட்டில் போட்டாலுமே அந்த தண்ணி வரும். தண்ணி வந்து ரசத்துலேருந்து வரல, இந்த வெள்ளித்தூள்லேருந்து வர தண்ணி தான். சில்வர் நெட்டில் போட்டாலும் அந்த சில்வர் நெட்டோடு சேர்ந்து தான் தண்ணியாக மாறும் ரசம். நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து பாஸ்கரன். இப்போ இன்னொரு தடவை போடுறேன் இருங்க. இதை முதல்ல இந்த தண்ணி தனியாக எடுத்துறேன். டிஷ் பேப்பர் எடு, கொஞ்சம் பழைய பேப்பர் இருப்போம். வணக்கம் நண்பர்களே. இது வந்து நம்ம ரெண்டாவது தடவை போடுறோம். இதை சுத்தமாக தொடச்சிட்டு போட்டோடனே பாருங்கள், ரெண்டாவது தடவை நீர் வருது பாருங்கள். சுத்தமாக நம்ம நல்லா பெஞ்சிட்டு தான் போட்டது. இது வந்து நம்ம அந்த பவுடரில் இந்த அதில் வரது தான் நீர். சுத்தமாக நம்ம பெஞ்சிட்டு நல்லா போட்டோம். இது போல் நம்ம எத்தனை தடவை போட்டாலும் நான் மூணாவது தடவையும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பேஞ்சிட்டோம் அந்த அளவுக்குன்ட்டு பாருங்கள். ஒரு துளி கூட திருப்பி டிஷ் பேப்பர் வச்சு துடைக்க போகிறேன் பாருங்கள். இப்போ ஏற்கனவே ரெண்டாவது தடவை போட்டோம், மூணாவது தடவை இது பாருங்கள் நல்லா துடைச்சிடறேன். டிஷ் பேப்பர் வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக ஓப்பி எடுத்துரும். இன்னொரு பேப்பர் கொடுப்பேன். இது பாருங்கள், துளி கூட ஈரம் கிடையாது. நம்ம தண்ணியோட போகிறேன். ரெண்டாவது அந்த பவுடரையும் நான் தண்ணி இல்லாமல் பேஞ்சிட்டு திருப்பி போட்டு காட்டுறேன். நல்லா சுத்தமாக எந்த தண்ணி இல்லை, நல்லா கிட்ட லைவாக கூட பார்த்தேன், கிட்ட காட்டுங்க, எதுவுமே கிடையாது. நம்ம திருப்பி அதை பாருங்கள், லைவாக வெள்ளி பொடி எடுத்துக்கோ, இதில் காட்டுவோம். இது வந்து நம்ம சிட்டிகை வேதம்னு சொல்லி கூட போடுறாங்க. ஒரு செகண்டில் ரசம் மணி அது நீர் வாங்குதுன்னு எல்லாமே வெள்ளி தான். இது வந்து சயின்ஸாகவும் பார்க்கலாம். சுத்தமாக இதில் இருக்க ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு இப்போ நேரடியாக உங்களுக்கு லைவாக அப்படியே கையில் பெஞ்சிட்டு போட்டு காட்டேன். அப்போவும் நீர் வரும். எல்லாமே ஆய்வுக்கான பதிவு தான். இது வந்து ஏற்கனவே ரெண்டாவது தடவை போட்டோம், இது மூணாவது தடவை. இது பாருங்கள், தண்ணியை எடுத்துடுறேன். அப்புறம் தண்ணியோடு போட்டுட்டேன், நம்மளும் அவங்கள போல் ஏமாத்துறன்ற மாதிரி பேர் வரக்கூடாது. நல்லா தண்ணியை எடுத்துட்டேன் பாருங்கள். இது பாருங்கள், சுத்தமாக கையில் இங்கே பாருங்கள், என் கையை நல்லா ஒரு துளி கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை எடுத்து இங்கே பாருங்கள், ரசத்தை லைவ் காட்டு, கிட்ட காட்டு. இதில் போட்டவொடனே கல்வத்தில் வந்து பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. இப்போ இதை போட்டோன்னே நீர் கசிய போகுது.
இது பாருங்கள், போட்டோன்னே எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? டிஷ் பேப்பர் வச்சு நம்ம தொடச்சிட்டோம். இதையும் நல்லா பேஞ்சிட்டோம். இது வந்து இப்போ மூணாவது தடவை நான் போகிறேன். இது போல் நீங்கள் எத்தனை தடவை போட்டாலும் தண்ணி வந்து தான் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி? அடுத்தது வந்து சில்வர் நைட்ரேட்டில் போட்டு காட்டுறேன். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு, யார் மனிதன் புண்படுறதுக்கு இல்லை. அதில் என்ன உண்மை தன்மை இருக்குன்றதால நிறைய பேர் தெரியாத இருக்காங்க. என்கிட்டயே நிறைய தண்ணிகளில் சந்தேகம் கேட்டதால் விளக்கத்துக்காக இதை போட்டது. இது பாருங்கள் தண்ணி. நன்றி.